ஒரு கதை சொல்ல போகிறேன். விக்ரம் இவர் மரத்தோட அறிவியல் ஆராய்ச்சியாளர். இவர் தன்னோட மகனை எந்த அளவுக்கு நேசிக்கிறாரோ அதே அளவுக்கு மரத்தையும் நேசிக்கிறார். இவரோட மகன் dhru அப்பாவை போலவே மரத்தை ரொம்ப லவ் பண்ணுறார். வாங்க இவங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எதிர்பாராத விதமாக விக்ரம் கார் ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறாரு. இப்போ துருவுக்கு அப்பா இல்லை. பொதுவாக இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளையும் அதோட அறிவை வச்சு ஆறு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒரு காலத்தில் மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் உயிர் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க இந்த மக்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜெகதீஷ் சந்திரபோஸுங்கிற ஒருத்தர் மரம் செடிகளுக்கெல்லாம் உயிர் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். இதனால் மாடர்ன் சயின்ஸ் தான் இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு உலகம் நம்பிட்டு இருக்கு. ஆனால் இதை பற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாலேயே தொல்காப்பியத்தில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அன்றொடு செவியே, ஆறறிவதுவே அவரோடு மனமே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. நம்மளை மாதிரி மரத்துக்கும் உயிரும் உணர்வும் இருக்குன்னு அப்போவே நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளும் சரி மிருகங்களும் சரி அடுத்தடுத்த பரிமாணத்திற்கேற்ற மாதிரி நம்மளை நாமளே மாற்றிக்கிறோம். ஆனால் மரம் தன்னோட தன்மையை எப்பயுமே மாற்றிக்காது. என் அப்பா அடிக்கடி சொல்லுவார், இந்த பூமியில் மனுஷங்களை விட மரம் தான் அதிகமாக இருக்கணும்னு. அப்போ தான் எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமாக வாழ முடியும்னு சொல்லுவார். என்னோடய ஆராய்ச்சி மரமும் அதோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிக்கணும், அப்போ தான் இந்த பூமியில் நிலைச்சு நிற்கும் அப்படின்னு தன்னோட ஆராய்ச்சி பற்றி மக்களுக்கு புரிய வைக்கிறான். துருவுக்கு ஐம்பதுக்கு மேலே வயசாயிடுச்சு. அவனுக்கு அசிஸ்டண்ட்டாக ஒரு பொண்ணு இருக்கா. அவளுக்கு dhru மேலே ஒரு கண்ணு.
dhru கிட்ட அந்த பொண்ணு கேட்குறா, எதனால் நீங்கள் லவ் பண்ணல? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேரேஜ் பண்ணி அவங்க பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, ஆனால் நீங்கள் தான் உங்களோட லைஃப்பை வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு. அதுக்கு dhru சொல்கிறான், வேஸ்ட்டா? நான் ரொம்ப வருஷமாக லவ் பண்ணுறது இந்த மரத்தை தான். அந்த பொண்ணு மனசில், ம் அட மரமே, என் ஃபீலிங்ஸ் கூட உனக்கு புரியலையா அப்படின்னு நினச்சிட்டு dhru கிட்ட தன்னோட லவ்வை சொல்லிடுறா. அதுக்கு dhru சொல்கிறான், உனக்கும் எனக்கு இருபத்தஞ்சி வயசு வித்தியாசம், வெளியே போயெல்லாம் லவ் பண்ணுறேன்னு இது சொல்லிடாத, சிரிச்சிருவாங்க. அது இல்லாமல் எனக்கு சாகிற வயசாயிடுச்சு, ஒழுக்கமாக ஆராய்ச்சி வேலையை மட்டும் பாரு, என்ன ஆராய்ச்சி பண்ணுற வேலையெல்லாம் பார்க்காத. Indian Council of Forestry and Research ஆர்கனைசேஷனுக்கு ஹெட்டாக அருணை கவர்மெண்ட் தேர்ந்தெடுக்கிறாங்க. அருண்கிறவர் யாருன்னா, இவரும் dhru மாதிரியே மரத்தை ரொம்ப நேசிக்கிறவர் தான். உடனே நீங்கள் நினைப்பீங்க, என்னடா ஹீரோவும் மரத்தை நேசிக்கிறான் வில்லனும் மரத்தை நேசிக்கிறான்னு. ஆனால் அதில் தான் ஒரு ட்விஸ்ட்டு. நம்ம வில்லன் சாருக்கு மரத்தை பார்த்தாவே அதை வெட்டி வீடு பண்ணுறது, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் பண்ணுறது அதுதான் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் மரத்தை ஆராய்ச்சி பண்ணுறங்கிற பேரில் எல்லா மரத்துக்கும் விஷவாயு இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு ஆக்சிஜனோட லெவலை கம்மி பண்ணிவிட்டு மக்களுக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்தி அவங்ககிட்டயே செயற்கை ஆக்சிஜனை வாங்க வைக்கிறது தான் அவனோட நோக்கமே. இந்த நிலையில் அருண் தலைமையிலிருந்து துருவுக்கு அவனும் அவங்க அப்பாவும் இதுவரை ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருந்த மரத்தை ஆராய்ச்சி பண்ண வேணான்னு கட்டளை வருது. dhru ஆராய்ச்சி பண்ணுற மரம் ஆயிரம் வருஷம் பழமையானது. அதனால் அந்த மரத்து மேலே அருணுக்கு ஒரு கண்ணு. இந்த காரணத்தினால dhru கிட்ட இருந்த அந்த மரத்தை அருண் கைப்பற்ற நினைக்கிறான். அது எப்படியோ துருவுக்கு தெரிய வருது. துருவுக்கு இப்போ தான் பயம் வருது. ஐயோ, நம்ம வேற தொண்ணூறு சதவீத ஆராய்ச்சியை இப்போ தான் முடிச்சிருக்கோம், இந்த டைமில் இவங்ககிட்ட மரத்தை விட்டால் வெட்டிடுவான்னு துருவுக்கு தெரியும். அதனால் வேகமாக ஆராய்ச்சி பண்ணுற மரத்துக்கிட்ட போகிறான். அவன் நினச்ச மாதிரியே அருண் மரத்தை வெட்ட ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்துட்டான். உடனே dhru அருண் கிட்ட போய், ப்ளீஸ் ஒரு வருஷம் இல்லைன்னா ரெண்டு வருஷம் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே இந்த ஆராய்ச்சியை முடிச்சிருவேன், மரத்தை வெட்ட வேணான்னு கெஞ்சுறான். அருண் அதுக்கு, நீயும் உங்கள் அப்பனும் இப்படி சொல்லி தான் இந்த உலகத்தை ஏமாற்றிட்டு இருந்தீங்க, இந்த மரத்தை வெட்டி அதை நான் TREE ஹவுஸ் கட்ட போகிறேன், உன்னால் என்ன முடியுமோ பண்ணு அப்படின்னு சொல்லிடுறான். dhru சொல்கிறான், நான் இருக்கிற வரையும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. உடனே அருண் மரத்தை வெட்டுற ரம்பத்தை எடுத்து துருவை வெட்டி தள்ளிடுறான். அவன் ஆராய்ச்சிக்காக யூஸ் பண்ணுற கெமிக்கல் இன்ஜெக்ஷன் மெஷின் வச்சிருக்கிற குழியில் விழுந்துடுறான். அப்போது அவனோட வாயில் மரத்தோட வேர் போயிடுது. அவனோட கால் மெஷினில் பட்டதுனால அந்த மெஷின் ஆன் ஆகி வேருக்கு கெமிக்கலை இன்ஜெக்ட் பண்ணுது. இப்போ dhru இல்லாதனால அருண் அவனோட செயற்கை ஆக்சிஜன் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனியை இந்த ஊர்லேயே கொண்டு வர முடிவு பண்ணிட்டான். ஆனால் சில மணி நேரம் கழித்து துருவை வெட்டி தள்ளிவிட்ட குழியிலிருந்து புதுசாக ஒரு செடி வளர்ந்து வருது. அதே சமயம் துருவும் மெதுவாக எந்திரிக்கிறான். அவன் உடம்பு ஃபுல்லாக செடி கொடியெல்லாம் சுற்றி இருக்கு.
நம்மளை வெட்டின பிறகும் நம்ம உயிரோட எந்த காயமும் இல்லாமல் இருக்கிறோமேன்னு ரொம்ப ஆச்சரியப்படுறான். அவன் கையை அசைச்ச உடனே பக்கத்தில் இருக்கிற செடி கொடியெல்லாம் அசையுது. அவன் கால் எடுத்து வைக்கும்போது அவன் முன்னாடி இருக்கிற சின்ன விதை பெரிய மரமாக வளருது. வயசான தோற்றமெல்லாம் மாறி இளமையோட புது சக்தியோட இருக்கிற மாதிரி உணர்றான். இப்போதான் dhru மரத்தோட இயல்பு தனக்குள்ளே வந்துருச்சுன்னு புரிஞ்சுக்கிறான். மரம் எப்படி வெட்ட வெட்ட துளிர் விட்டு வளர்ந்து நிற்குமோ அதே போல் அவனும் புதுசாக வளர்ந்த மரம் மாதிரி உருவாயிட்டான். ஊருக்குள்ளே அருணோட செயற்கை ஆக்சிஜன் உருவாக்குற கம்பெனியை பார்க்குறான். அவனோட புது சக்தியை வச்சு சுற்றி இருந்த எல்லா மரத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அந்த கம்பெனியவே தரமட்டமாக்குறான். அதே இடத்துல அவன்கிட்ட இருந்த சில விதையை வச்சு நிறைய மரத்தை உருவாக்குறான். இதே மாதிரி ஊருக்குள்ளே இருக்கிற எல்லா கம்பெனியையும் தரமட்டமாக்குறான். அந்த செய்தி அருணோட காதுக்கு போகுது. துருவுக்கு வந்திருக்கிற புது சக்தியையும் பலத்தையும் பார்த்து அருண் ரொம்ப பயப்படுறான். அருண் உடனே மரம் இருக்கிற இடத்துல துருவை எதுவும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு துருவை லவ் பண்ண பொண்ணை கடத்திட்டு எமோஷனலாக தாக்கலான்னு பிளான் பண்ணுறான். அருண் கவர்மெண்ட் கிட்ட dhru அவனுக்கு வந்த புது சக்தியை வச்சு மக்கள் அழிக்க ஏற்பாடு பண்ணுறான்னு சொல்லி துருவுக்கு எதிரான மிலிட்ரி ஃபோர்ஸை ரெடி பண்ணுறான். அந்த மிலிட்ரி பேஸில் தான் அருண் துருவோட அசிஸ்டண்ட்டை கைதியாக வச்சுருக்கான். புது சக்தியோடவும் தைரியத்தோடவும் அருண் அழிக்க கிளம்பிட்டான். அருண் அந்த மிலிட்ரி பேஸில் ஒரு மரம் கூட இல்லாத மாதிரி பிளான் பண்ணி செட்டப் பண்ணிட்டு துருவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். dhru எதிர்பார்த்த மாதிரியே அந்த டைமில் மிலிட்ரி பேஸ்க்கு வரான். அருண் மிலிட்ரி கமாண்டர் கிட்ட இவன் பக்கத்தில் மரம் இல்லைன்னா இவன் ஒன்றும் இல்லை, நீங்கள் யாரும் தாக்குதல் நடத்த வேணாம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான். துருவும் தன்னோட எல்லா சக்தியையும் இழந்த மாதிரி ஃபீல் பண்ணுறான். அருண் துருவை சாகிற நிலைமைக்கு அடிக்கிறான். சக்தி இல்லாதனால துருவால் எதுவுமே பண்ண முடியல. இப்போ அவனால் எதுவுமே பண்ண முடியலன்னு dhru நினச்சிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா அவனுக்கு சின்ன வயசுலேருந்து அடிக்கடி சொல்கிற வார்த்தைங்க ஞாபகம் வருது. துருவா, நம்ம மனுஷங்களை எவ்வளோ நேசிச்சோமோ அதை விட அதிகமாக நம்ம மரங்களை தான் நேசித்தோம். மனுஷங்க கூட தீமைங்க செய்வாங்க, ஆனால் மரங்க ஒருபோதும் யாருக்கும் தீமை செய்யாது. மரங்க எப்பயும் நம்மளை கைவிடாதுப்பா. நீயும் மரத்தை கைவிட்டுறாத. நம்ம செத்துட்டா அவன் எல்லா மரத்தையும் அழிச்சிருவான், நம்ம சாகக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையேன்னு அவன் நினச்சிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக அவன் வளர்த்த கழுகு அவனை தேடி வருது. கழுகு காலிலிருந்து ஒரே ஒரு ஆலமரத்தோட விதை மட்டும் அவனுக்கு முன்னால் மண்ணில் விழுது. அதே சமயத்தில் மிலிட்ரி ஃபோர்ஸ் அந்த கழுகை ஷூட் பண்ணி கொன்னுடுறாங்க. dhru அதை பார்த்த உடனே அவனோட சக்தியை வச்சு அந்த விதையை ரொம்ப பெரிய ஆலமரமாக்கி எல்லாத்தையும் அடிச்சு பறக்க விடுறான்.
dhru எல்லா ஃபோர்ஸையும் துவம்சம் பண்ணதுக்கப்புறம் அருணோட வாயில ஆணி வேற விட்டு, நீ இதுவரை என்னென்ன தப்பு பண்ணியிருக்கையோ இப்போவே நம்ம மிலிட்ரி முன்னால் ஒத்துக்கோ, இல்லைன்னா உன்னை கொன்றுவேன்னு மிரட்டுறான். உடனே செத்துருவோமோன்னு பயந்துட்டு எல்லா உண்மையையும் மிலிட்ரி கிட்ட சொல்லிடுறான். அடிபட்ட சோல்ஜர்ஸும் வந்து அருணை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அவ்வளோதான் நண்பா, எண்டு கார்டு. இந்த கதையோட மாறல் என்னன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். உலகத்தில் ஆவரேஜாக இப்போ மூணு ட்ரில்லியன் மரங்க மட்டும்தான் இருக்குது. நானூற்றி இருபத்தி ரெண்டு மனுஷங்களுக்கு ஒரு மரம் மட்டும்தான் இருக்குன்னு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் வேற ஒவ்வொரு வருஷமும் வெட்டப்படுற மரத்தோட எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கும் அதிகமாக இருக்குது. ஒரு நாட்டோட வளமே அந்த நாட்டில் இருக்கிற காடுகளோட எண்ணிக்கையை பொறுத்து தாங்க இருக்குது. அதுக்கு அட்லீஸ்ட் முப்பத்தி மூணு சதவீதம் காடுங்க தேவை. ஆனால் இந்தியாவில் இருபத்தி ரெண்டு சதவீதம் காடுங்க மட்டும்தான் இருக்குது. மரம் நடுவோம், இயற்கையை பாதுகாப்போம். அட்லீஸ்ட் நட்டதையாவது பிடுங்காமல் இருப்போம்.